الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه أنه قال: انطلق رسول الله صلى الله عليه وسلم إلى أم أيمن فانطلقت معه فناولته إناء فيه شراب قال: فلا أدري أصادق أصادفته صائما أو لم يرده فجعلته تضحك عليه وتذمر عليه. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உம்மு ஐமன் என்பவருடைய வீட்டிற்கு சென்றார்கள். அவருடன் நானும் சென்றேன். அப்பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்தில் குடிபானத்தை கொடுத்தார்கள். ஆனால் நபி அவர்கள் அதை குடிக்கவில்லை. காரணம், அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்களா அல்லது அந்த பானத்தின் மீது அவர்களுக்கு விருப்பம் இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. அதை குடிக்காமல் திருப்பி கொடுத்து விட்டார்கள். அப்பொழுது இந்த உம்மு ஐமன் என்ற பெண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கோபப்பட்டு சப்தத்தா சப்தமிட்டு குரலில் கூறினார்கள், கடிந்து கொண்டார்கள். இது முஸ்லிம்ல வந்து நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக அறிவிக்கப்படுகிறது. சஹாபிய பெண்களில் உம்மு ஐமன் என்ற ஒரு பெண்மணி இருந்தார்கள். உம்மு ஐமன் இவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கின்றது. இவருடைய இயற்பெயர் பரக்கா. பரக்கத்தை மாண்டல் வைக்கிறோம்ல, அது மாதிரி பரக்கா அவருடைய பேர். இவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து அவருடைய தாயாருடைய ஆறு வயது வரைக்கும் அந்த குடும்பத்துடைய ஒரு அடிமை பெண்ணாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள் உம்மு ஐமன் என்பவர்கள். மதினாவிற்கு செல்லும் பொழுது இவர்கள் தான் கூட செல்கின்றார்கள். மதினாவிலிருந்து திருப்பி வரும் பொழுதுதான் நபி அவருடைய தாயார் இடையிலே இறந்து இறந்து விடுகின்றார்கள். ஒரு மூன்று பேர் தான் வந்துட்டு இருக்காங்க மதினாவில். அந்த காலத்துல அந்த பாலைவனத்தை கடந்து இந்த மூன்று பேரும், இரண்டு பெண்மணி, ஒரு சிறு பையன், அவர் பேர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உம்மு ஐமன் இவர்களும் அமீனா ஆமீனா என்ற அந்த பெண். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது இடையே அவர்கள் ஆமீனா இறந்து விடுகின்றார்கள். இப்ப யாருடைய பாதுகாப்பு இருக்கிறாங்க? உம்மு ஐமனுடைய பாதுகாப்பு தான் இருக்கிறார், பரக்காவுடைய பாதுகாப்பு. அந்த நிலையை எண்ணி பார்த்தால் ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை. அந்த பெண்மணியை அடிமை, ஆறு வயதிலே தாயை இறந்து விட்டார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அந்த பையன் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல இந்த பெண்மணி.
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் குழியை தோண்டி அவருடைய நபி அவருடைய தாயாரை அங்கே அடக்கம் செய்கின்றார்கள். அடக்கம் செய்துவிட்டு அந்த பெண்மணி அழைத்து மக்காவிற்கு வருகின்றார்கள். நபி அவருடைய கடைசி காலம் வரைக்கும் இந்த உம்மு ஐமன் என்ற பெண்மணி நபியுடன் தான் இருந்தார்கள். அதனால் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய இரண்டாவது தாய் என்று கூறுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய இரண்டாவது தாய் உம்மு ஐமன். இந்த உம்மு ஐமன் என்பவர்கள் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்பு மக்காவிலே மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தை போன்ற கடுமையான எதிர்ப்பு வருகின்றது. இவர் ஒரு அடிமை பெண் வேற, கருப்பினத்தை சார்ந்த ஒரு பெண். ஆகையினால் இவர்களையும் சும்மா விட மாட்டார்கள். இப்ப நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? பாதுகாப்பு தேடி அபிசீனாவிற்கு அலை அனுப்பி வைக்க ஹிஜ்ரத் செய்ய சொல்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்த பெண்களில் இவரும் ஒருவர், உம்மு ஐமன் என்ற இந்த பெண். இவர்கள் ஜெயித் என்ற ஒரு நபித்தோழரை திருமணம் முடித்திருந்தார்கள். உபைத் இப்னு ஸைத் என்ற அவருடைய பெயர். அந்த ஜெயித் அவர்கள் ஹந்தக் போரிலே இறந்து விடுகின்றார்கள், ஹைபர் போரிலே இறந்து விடுகின்றார்கள். அதற்கு பின்பு ஸைத் இப்னு ஹாரிதா என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வளர்ப்பு மகனை திருமணம் செய்தார்கள். ஸைத் இப்னு ஹாரிதா அவர்களுக்கு பிறந்தவர் தான் உசா உசாமா பின் ஸைத். உசாமா என்ற நபி அவருடைய பேர குழந்தை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த உசாமா அவர்கள் இந்த பெண்மணிக்கு பிறந்தவர்கள் தான். இவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பெரிய அன்பு வைத்திருந்தார்கள். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே அந்த நபியுடனேயே இருந்ததன் காரணமாக ஒரு தாய் எப்படி தன் பிள்ளையை பாதுகாத்த பாதுகாப்பார்களோ அது போன்று அந்த தன் மகனை போன்றே கணித்து வந்தார்கள். அதனால் தான் அந்த கனத்த குரலோடு சொல்லியிருக்கிறார்கள், இந்த முகமதே, அல்லாஹ்வுடைய தூதரே, ரசூலுல்லாவே, நான் கொடுத்த பானத்தை ஏன் நீங்கள் குடிக்கவில்லை என்று சப்தமான ஒரு குரலிலே சொன்னார்கள் என்றால் எல்லோரும் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் தாய்க்கு சமமாக இருந்ததனால் தான் அப்படி கடிந்து கொண்டார்கள். இவர்களை பற்றி ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு என்னவென்றால், அதே இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நபி அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். இறந்ததற்கு பின்பு பல நாட்கள் அழுகின்றார்கள். அந்த நபியை நினைத்து, தன் பிள்ளை இறந்தால் எப்படி ஒரு தாய் அழுவாரோ அது போன்று அவர்கள் அதை நினைத்து நினைத்து அழுகின்றார்கள். ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு நபி அவர்கள் இறந்ததற்கு பின்பு அபூபக்கர் அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் இந்த இருவரும் இந்த பெண்மணி நாம் சந்திப்போம், ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சிறு வயதிலிருந்தே அவர்கள் இந்த உம்மு ஐமன் இடத்தில் தான் வளர்ந்தார்கள். அவர்கள் மீது ஒரு அளப்பரிய பாசத்தை வைத்திருந்தார்கள், தாய்க்கு சமமானவர்கள். எனவே அந்த பெண்மணியை நாம் சந்திப்போம் என்று இருவரும் செல்கின்றார்கள். அப்பொழுதும் அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அழுது கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கேட்டார்கள், இந்த இருவரும் கேட்கின்றார்கள், உம்மு ஐமனே ஏன் அழுகின்றீர்கள்?
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கின்றேன் அப்படின்னாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்தில் வாழ்வதை விட தன்னுடைய நேசனான அல்லாஹ்விடத்தில் வா இருப்பதானே மிகச் சிறந்தது. அதுதானே முகமது அவர்கள் விரும்பினார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய விருப்பமும் அது அதுதானே, தாங்கள் ஏன் அதற்கு அதை நினைத்து நீங்கள் அழுகின்றீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெண்மணியும் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சஹாபிய பெண்களிடத்திலும் ஒரு அற்புதமான குணம் இருந்தது. நான் அதை நினைத்து அழுகவில்லை, வகி செய்தி இத்துடன் முடிந்து விட்டதே, இதை நினைத்து தான் நான் அழுதேன் அழுதேன். அப்ப மார்க்கத்தின் மீது எந்த அளவுக்கு பற்றுடனும் பாசத்துடன் இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நாம எப்படி இருக்கின்றோம்? என்னமோ ஒருத்தர் சொல்றாரு, அதை கேட்டு போயிட்டே இருப்போம், தொழுகிறோமோ இல்லையோ அப்படித்தான் இன்னைக்கு பெண்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். குரானை தெரிந்து கொள்ள வேண்டும், குரானை அறிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை பற்றி நாம் தெரிந்து குரானிலும் ஹதீஸிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எதை வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள், எது மார்க்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள் என்ற சிந்தனையெல்லாம் கிடையாது. என்னமோ எல்லாரும் செல்றாங்க, நம்மளும் செய்யறோம், எல்லாரும் தர்கா போறாங்க, நம்மளும் போறோம். ஆனால் அந்த பெண்மணி என்ன சொன்னார்கள்? வகி செய்தி, அதான் மார்க்கம். வகி செய்தி மட்டும்தான் என்னது மார்க்கம், வேறு எதுவுமே மார்க்கம் இல்லை. அப்ப மார்க்கத்துடைய செய்திகள் நின்று விட்டதே என்று அதை நினைத்துத்தான் நான் என்ன செய்தேன், அழுது கொண்டிருக்கின்றேன் என்று அந்த பெண்மணி கூறியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஈமான் எந்த அளவிற்கு அந்த உறுதியாக இருந்தது, இந்த மார்க்கத்தின் மீது எந்த அளவுக்கு அவர்கள் பற்றாக பற்றுடன் பாசத்துடன் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இதன் மூலம் நாம் என்ன செய்கிறோம், அறிந்து கொள்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.